ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட 2 days routine vlog தான் பார்க்க போகிறீங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
டே நைட் என்ன மூவினா லாஸ்ட் பிரெத், அந்த மூவி தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
எனக்கு வயசாயிடுச்சா இல்லை எனக்கு மட்டும்தான் இந்த மூவி பிடிக்கலையா என்னமோ தெரியல. பட் எனக்கு வந்து பழைய மூவிஸ் அளவுக்கு இப்போ வர மூவிஸ்லாம் பிடிக்கிறதில்ல. இதே டீப் ப்ளூ சி இந்த மாதிரி மூவிஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. பட் இந்த மூவியில் ஒரே பிளட் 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 அதுதான் இருந்தது. ஸ்டே போட்டுட்டு போக வேண்டிய ட்ரெஸ்ஸை இப்போவே வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் நான் மேட்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. அப்போ தான் காலையில் அவசரம் இல்லாமல் பொறுமையாக வந்து கிளம்பி போகலாம்.
இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்ன பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன்னா சப்பாத்தி,
டிஃபன் ஐட்டம்ஸ் தான் மோஸ்ட்லி எடுத்துகிட்டு போவேன். அதுதான் வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அங்கே ஸ்கூலில் உட்காந்துட்டு. ஸோ ஒன்று சப்பாத்தி இல்லை இட்லி இல்லைன்னா வந்து எதாவது வெரைட்டி ரைஸ் கொண்டு போவேன். அண்ட் கூடவே வந்து டொமேட்டோ சூப் பண்ணியிருந்தேன். அத்தியாவுக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, ஸ்ட்ரெப் த்ரோட் வந்துடுச்சு. அதனால் ஸோ காலையில் பொட்டேட்டோ குருமா, அதுக்கப்புறம் தால் தட்கா, சப்பாத்தி, அதுக்கப்புறம் டொமேட்டோ சூப். இதுதான் வந்து இன்றைக்கான மெனு. டைம் இந்தியாவிலேருந்து என்ன வாங்கிட்டு வரணுங்கிற ஐடியா எனக்கு இப்போவே வந்துடுச்சு. ஏன்னா நான் நெக்ஸ்ட் டைம் தாலி செட் தான் வாங்கிட்டு வர போகிறேன். எனக்கு தாலி செட்டில் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். கால ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 6:53க்கு எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் வீட்டுக்கு வந்ததுமே வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த காயெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இல்லைன்னா வந்து வீணாக போயிடும் காயெல்லாம். இது எல்லாமே நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து வந்த வெஜ்ஜீஸ் தான். இன்றைக்கி கேட்சப் டிவிலேருந்து நான் என்ன மூவி கண்டுபிடிச்சி போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலை டேஸா. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு ஃபீல் குட் மூவிஸ் பார்க்குறக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பார்த்துட்டே வந்து நான் இப்போ வந்து நம்ம வீட்டு தோட்டத்து காயெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. என் பாப்பா பார்த்திங்கன்னா சில வெஜ்ஜீஸ்லாம் சாப்பிட மாட்டா. ஸோ இந்த பீக்கங்காயெல்லாம் வந்து அவள் கண்டிப்பாக சாப்பிட மாட்டா. ஸோ வந்து நான் கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன் பொரியலுக்கு. அண்ட் மீதி கொஞ்சத்தை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பீக்கங்காய் சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சம் பொரியலுக்கும் கொஞ்சம் சட்னிக்கும் எடுத்து வச்சுட்டு உடனே நான் வந்து பவர் நாப் எடுக்க போகிறேன். இப்போது பவர் நாப்புங்கிறது மேக்ஸிமம் நான் 15 to 30 minutes அவ்வளோதாங்க எடுப்பேன். ரொம்ப தூங்கிட்டோம்னா வந்து அதுக்கப்புறம் வேலையெல்லாம் செய்யவே முடியாது. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறனால வந்து நான் கொஞ்சம் 30 மினிட்ஸே வந்து எடுத்துக்கிட்டேன். மற்ற டேஸ்னால் வந்து 15 மினிட்ஸ் தான். பட் தூங்கி எழுந்து வந்ததும் செம பசி. ஸோ டொமேட்டோ சூப்பை நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் நான் போய் டிஃபன் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறனால நைட்டு வந்து புது படம் பார்க்க போகிறோம். ஸோ என்ன புது படம்னா ரகு தாத்தா அப்படிங்கிற மூவி வந்து ரிலீஸ் ஆயிருந்திருக்கு. இந்த மூவி வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஏதோ போட்டுட்டோமே பார்க்கணுமேனு எதையோ ஒன்று ஓடிட்டு இருந்தது.
ஆசிஃபெல்லாம் எனக்கு தனிப்பட்ட
இன்றைக்கி டின்னருக்கு நான் பொட்டேட்டோ நியூக்கி தான் பண்ண போகிறேன். ஸோ எங்கள் வீட்டில் என்னென்னா ஒரே ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அத்யாவும் அத்யாவோட அப்பாவும் சரி, ஒரே வந்து இந்தியன் ஃபுட்டாக வந்து போட்டு சாவடிக்கிறேன். ஸோ அமெரிக்கன் ஃபுட்டு தான் எங்களுக்கு வேணும், அமெரிக்கன் இல்லைனா வந்து ஏதாவது இத்தாலியன், சைனீஸ் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு அதனால் நான் இது வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ கார்லிக் பொட்டேட்டோ நியூக்கி, அதுக்கப்புறம் வந்து இதுலேயே நான் இத்தாலியன் ஹெர்ப்ஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன் சீசனிங்க்கு. அதை வந்து கொஞ்சம் தாராளமாக போட்டுட்டு, என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதனால மில்க் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டேன். அண்ட் சால்ட் போட்டு பெப்பர் போட்டுட்டேன். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து டோஃபு ஃப்ரை தான் பண்ணுறேன். ஸோ இது வந்து டோஃபு சில்லி கார்லிக் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இது கார்ன்ஃப்ளவரில் வந்து டோஃபு, ஃபேர்ம் டோஃபுவை வந்து கோட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு தனியாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டாச்சு. அண்ட் இதில் வந்து நான் red chilli sauce, capsicum, soya sauce இதெல்லாம் போட்டுட்டு சுத்தமாக இந்தியன் சாமான் எதுவுமே நான் போட போகிறதில்ல. எனக்கு வந்து இந்தியன் சாப்பாடுனா அவ்வளோ பிடிக்கும். அது மட்டும்தான் எனக்கு வந்து பழக்கம், எனக்கு சாப்பிட பிடிக்கும். இந்தியன் சாப்பாடுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு சைனீஸ் ஃபுட்லாம் பிடிக்கும். Chinese, Singapore rice noodles, fried rice இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஸோ இவங்க வந்து வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் சப்பாத்தி, இட்லி, பூரி பண்ணிகிட்ருக்க அப்படி சொல்லிட்டு சாதம், பருப்பு, ரசம் இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்க அப்படின்னு எல்லாம் கடுப்பாய் கேட்டதுனால சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து கடையில் கொடுக்குற மாதிரியே ட்ரை பண்ணேங்க. பொட்டேட்டோ நியோக்கி எனக்கு அது வந்து தெரியாது எப்படி வந்திருக்குன்னு. ஆனால் இது வேணால் நான் செய்ய செய்ய எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். இந்த டோஃபு வந்து சூப்பராக இருந்தது, கடையில் கொடுக்குற மாதிரியே இருந்தது. ஃப்ரிட்ஜை திறந்து வச்சுட்டு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, லிஸ்ட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. நாளில் கூட நம்ம லேட்டாக எந்திரிக்க முடியாது. ஏன்னா லீவ் நாளில் தான் வந்து நான் மீல் ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணி வைப்பேன். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஹவுஸ் ஹோல்ட் சோர்ஸ் எல்லாமே நான் பண்ணுறது வந்து வீக்கெண்டில் தான். சாட்டர்டே சண்டேல தான் துணி மடிக்கிறது, க்ளீன் பண்ணுறது, ரூம் எல்லாமே. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. ஒன்றும் இல்லை, மூங் தால் தோசை தான் பண்ணியிருந்தேன் அண்ட் தேங்காய் சட்னி. ஆத்யாவோட ரூம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப மோசமாக வந்து மோசமான நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ ஆத்யாவோட ரூம், அப்புறம் துணி மடிக்கணும், அதுக்கப்புறம் ஆத்யாங்க அப்பா ரூமையும் நீட்டாக எடுத்து வைக்கணும். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆத்யாவோட கிளாஸ் நியூஸ் லெட்டர், அதுக்கப்புறம் ஸ்கூல்லேருந்து ஏதாவது நியூஸ் அந்த மாதிரி வந்து மேகசின்ஸ் இதெல்லாம் வந்து எரிஞ்சு கிடக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் ரூம் ஆப்போசிட்லேயே எங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு குட்டி சின்ன ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் ஒரு பேஸ்கெட்டை வந்து ஹேங் பண்ணிவிட்டு எதுவாக இருந்தாலும் இதில் போட்டுடலான்னு சொல்லி போட்டாச்சு. நான் வந்து பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையும் வந்து மாற்றணும். So pillow cover, bed cover எல்லாத்தையும் துவைக்க போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஸோ ஆத்யா பாப்பாவோட ட்ரெஸ்லாம் வந்து இங்கே மடித்து வச்சாச்சு. ஸோ பேண்ட்ஸ்லாம் ஒரு பின்னில், அப்புறம் அவளோட டாப்ஸ்லாம் ஒரு இதில், அவளோட ஷார்ட்ஸ் ஒரு இதில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து செப்ரேட்டாக வந்து பின் போட்டாச்சு. எனக்கு வந்து இது மாதிரி க்யூட்டாக ஃபேன்சியாக இந்த மாதிரி லிட்டில் திங்ஸ்லாம் வந்து நான் வந்து நல்லா சேவ் பண்ணுவேங்க. நான் வாங்கிடுவேன் எனக்கு போகிற இடம்லாம். இது டார்கெட்டில் நான் பார்த்தேன். ஸோ ஆத்யாவுக்கு வந்து ஆத்யாவோட ரூம், ஆத்யாவுக்கும் என்னோடய ரூமும் இப்போ நாங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு டோர் பெல் மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டு வந்தேன் நான். என் காதில் பெரிய ஹெட்ஃபோன், பட் நான் என்ன லிசன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, இது வந்து சுயம்வரம் மூவி. இது பார்த்திங்கன்னா 1999 2000 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் நியூ இயர்க்கு இந்த மூவி போட்டாங்க. அப்போல்லாம் வந்து சன் டிவியில் நைட்டு வந்து மூவி போடுவாங்க நியூ இயர்க்கு முன்னாடி. ஸோ இது நாங்கள் வந்து நான், அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக வந்து இந்த படத்தை வந்து பார்த்தோம். அப்போ தான் வந்து சன் டிவியில் வந்து இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்லாம் சொல்லிட்டு போட்டாங்க. இது வந்து ரிலீஸ் முதல்ல டிவியில் தான் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக அந்த 12 o'clock பார்த்திங்கன்னா நாங்கள் கவுண்ட் டவுன் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வந்து நியூ இயர் விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தூங்க போனோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து என்னோடய சைல்ட்ஹுட் டேஸ்லாம் வந்து இருந்தது. பட் இப்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவலும் நான் ஃபாலோ பண்ணல. விநாயகர் சதுர்த்தி கூட என்னால் ஒழுங்காக வந்து நான் பூஜை பண்ண முடியலை, ஒழுங்காக செலிப்ரேட்டும் பண்ணல நான் இங்கே. ஏன்னா எனக்கு அன்றைக்கி வந்து ஒர்க் இருந்தது, அதியாக்கும் வழக்கம் போல் ஸ்கூல் இருந்தது, அவருக்கும் வேலை இருந்தது. ஸோ நார்மலாக வந்து எப்படி சாமி கும்பிடுவோமோ அப்படி தான் இருந்தது. பட் இதே நம்ம ஊராக இருந்தால் கண்டிப்பாக லீவ் விட்டுருப்பாங்க. ஸோ நம்ம நல்லா வந்து அம்மா கையால் சூப்பராக சமைச்சு சாப்பிட்டு பலகாரம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கோ இல்லை வெளியில் எங்கேயுமே வந்து எங்கேயாவது போயிட்டு வந்திருப்போம். நமக்கு அந்த ஒரு ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஃபெஸ்டிவல், இன்றைக்கி ஹாலிடே, இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் என்ன மாதிரி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ஸ்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது, இந்தியாவில் இருக்கும்போது இந்த ஃபெஸ்டிவல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், இங்கே வந்துட்டு நம்மளால் ஒன்றுமே அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ண முடியலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணதுண்டா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். Bye, take care.